திருச்சிற்றம்பலம். முடவன் முழுக்கு அப்படின்னா என்ன பார்ப்போம். ஐப்பசி மாதம் காவிரியில் நீராடுற, அதாவது ஐப்பசி துலா மாதமான ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடுறத துலா ஸ்நானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தி ஆறு கோடி தீர்த்தங்களும் பதினாலு உலகத்தில் இருக்க புண்ணிய தீர்த்தங்களும் அந்த தீர்த்தங்களோட தேவதைகளும் காவிரி நதியில் சங்கமமாகிறதா ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் மும்மூர்த்திகளும் முப்பது முக்கோடி தேவர்களும் அறுபத்தி எட்டாயிரம் ரிஷிகளும் முனிவர்களும் கூட காவிரியில் நீராடுறதா சொல்லப்படுது. அதனால அந்த ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடினா ஒரு தனியான சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. அப்படி செய்ய முடியாதவங்க ஐப்பசி மாதம் கடைசி நாளில் மயிலாடுதுறையில் காவிரி துலா கட்டத்தில் நீராடி அங்கே இருக்கக்கூடிய மயூரநாதர் அந்த கோயிலுக்கு போய் அம்பிகையையும் இறைவனையும் வழிபடணும். ஐப்பசி கடைசி நாளில் நீராடுறத கடை முழுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன முடவன் முழுக்கு அப்படின்னு கேட்டால், ஒரு சிவபக்தன் ஒருத்தன் கால் பலவீனமாக, அதாவது மாற்றுத்திறனா திறனாளியாக இருக்கிறவன், அவன் காவிரியில் துலாக்கட்டத்தில் நீராடுறதுக்கு வரான். வர்றதுக்கு முன்னாடியே அந்த ஐப்பசி இறுதி நாள் அந்த கடைமுக தீர்த்தம் வாரி கூட முடிஞ்சு போயிடுது. அப்போ சிவபெருமானை நினச்சி ரொம்ப வேதனையாக சொல்கிறான், இப்படி என்னோடய நிலைமை இப்படி இருக்கேன், நான் இப்படி நீராட வந்து என்னோடய ஆசை நிறைவேறலையே அப்படின்னு சொல்லி புலம்புறான். அப்போ பெருமான் அசரீரியாக சொல்கிறாரு, கார்த்திகை முதல் நாளில் நீ துலாக்கட்டத்தில் நீராடு, அதாவது ஐப்பசியில் முடியல, முடிஞ்சு போச்சு, ஐப்பசி மாதம் முடிஞ்சு போச்சு, கார்த்திகை முதல் நாளில் அந்த துலாக்கட்டத்தில் நீராடி அந்த ஐப்பசி மாதம் இந்த நீராடினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் எல்லாமே உனக்கு கிடைக்கும் அப்படின்னு பெருமான் சொல்கிறாரு. அதுபடியே கார்த்திகை மாதம் முதல் நாள் அந்த பக்தன் நீராடி தீர்த்த நீராடி பலன்களை எல்லாம் பெற்றதாக சொல்லப்படுது. இந்த நிகழ்வு கார்த்திகை முதல் நாளில் அந்த முடவன் முழுகினதுனால முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லி பேரில் இப்போவும் அந்த காவிரியில் நீராட்டம் கார்த்திகை முதல் நாள் முடவன் முழுக்கு நீராட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. திருச்சிற்றம்பலம்.